தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவை SIVASHAKTHI ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை. பெண்கள் மாதவிலக்கு ஆகி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாசனுள்ள பூக்களை சூடக்கூடாதுங்க. அந்த ஒரு 3 நாளைக்கு அந்த வாசனுள்ள பூக்களை வந்து சூடாமல் இருக்கணுங்க. இந்த ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா துர்சக்திகள், துஷ்ட சக்திகள் நம்ம மீது அண்டு நிலைகள் கொடுக்குங்க. அதனால் ஒரு 3 நாள் சுத்தமாக இருக்கணுங்க. பெட்டில் படுக்க வேண்டாங்க, மெத்தையில் பெட்டில் படுக்க வேண்டாங்க, ஆண்களிடம் பக்கம் போக வேண்டாங்க. அதனால் அவர்களுக்கு உபாதைகள் கொடுக்குங்க. ஸோ ஒரு 3 நாளைக்கு மட்டுங்க, 3 நாள் வந்து விதிவிலக்குங்க. பாய் போட்டுங்க கீழே தரையில் படுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ ஆண்களுக்கு வந்து உடலால் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிற நிலைகள் கொடுக்கும். இன்று 3 நாள் கழித்து போட்டுங்க, 3 எண்ணெய் வச்சு குளிச்சு போட்டு அப்புறம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாகிடுங்க. அதனால் இந்த 3 நாள் மட்டும் இந்த விஷயங்களை கடைப்பிடிங்க, தவறு எதுவும் இல்லை. அப்புறம் இதெல்லாம் இன்னும் எந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கும் பொழப்புள்ளையா போங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அது உங்கள் சவிக்கிறீங்க, சரிங்களா? ஒரு சில விஷயங்கள் இன்னுமே மாறாமல் இருக்குல்ல. ஸோ நம்ம தான் நமக்கு தெரிஞ்சு போட்டுங்க, நமக்கு வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நம்ம தாங்க சொல்லிக் கொடுக்கணும். நம்மமே அலட்சியம் படுத்தோன்னா அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கும் கேட்குறதுக்கும் ஆள் இல்லாமல் போயிடுங்களாமா. அதனால் நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாங்க, தவறு எதுவும் இல்லை. சொல்லக்கூடிய விஷயங்களை சிந்திச்சு பாருங்கள், வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ தவறாக சொல்கிற அப்படியா அவர், இல்லை காசு கோச்சரம் சொல்கிற அப்படியா அப்படின்னு சிந்திச்சு போட்டு பாருங்கள். இப்போ நிறையா விஷயங்களை படித்து தெரிஞ்சு உங்களுக்கு ஒரு 4 ஜனங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேனுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க, இல்லைன்னா அது உங்கள் சவிக்கிறேங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.